இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம்முடைய சிந்தையை ஒருநிலைப்படுத்தி ஒரே சிந்தையாய் அவரோடு இசைந்து போக நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி கரங்களை வச்சு, ஆண்டவரே, இந்த நாள் என் சிந்தையை நீர் ஒருமுகப்படுத்தி உம்முடைய சிந்தையோடு இசைந்து செல்லத்தக்கதாய் எனக்கு உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மாற்கு எழுதின புத்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: ஒரு ராஜ்யம் தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருந்தால் அந்த ராஜ்யம் நிலை நிற்க மாட்டாதே. அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் சந்திக்கிற சூழ்நிலைகள், இன்றைக்கு நீங்கள் காண்கிற பிரச்சனைகள், அல்லது இந்த நாள் உங்களை மூழ்கடிக்க பார்க்கிற பிரச்சனைகளுக்கு உங்களுடைய சிந்தையை விட்டு கொடாதிருங்கள். வேதம் சொல்கிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று. இதுதான் தேவனுடைய ராஜ்யத்தின் உண்மை. இதுதான் தேவனுடைய ராஜ்யத்தின் சிந்தை. இந்த சிந்தைக்கு விரோதமாய் ஒரு சிந்தையை நீங்கள் உருவாக்கி கொள்வீர்களாக இருந்தால் நான் சொல்கிறேன், நாங்கள் நிலைப்பது மிகவும் கடினம். அன்பானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்தில் எல்லாம் நமக்கான எல்லாம் பார்த்துக் கொள்கிறேன் என்கிற அந்த ஒரே சிந்தை நம்மிடத்தில் இன்றைக்கு நான் சந்திக்கிறது எதுவாய் இருந்தாலும் பரவாயில்லை, அது தேவனுடைய திட்டத்தின்படி தீர்மானத்தின்படி என் வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நான் எழுந்து இந்த பிரச்சனையை மேற்கொள்வேன் என்கிற அந்த சிந்தையோடு மாத்திரம் நீங்கள் கடந்து செல்வீர்களா இருந்தால், நான் இன்றைக்கு இப்படி இருப்பது தேவனுக்கு அப்படி இப்படி என்று எதையாவது ஒன்றை சொல்லாமல் எதுவாய் இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஒரே சிந்தையாய் இதை இன்றைக்கு நான் மேற்கொள்ளுவேன், இதற்கு தேவன் எனக்கு பலன் தருவார், இதை இன்றைக்கு நான் சந்திப்பேன், இந்த பிரச்சனை என்னிடத்துல தோற்று போவது நிச்சயம் என்று நீங்கள் நிற்பீர்களாக இருந்தால் உங்கள் உங்கள் சிந்தையை பிரிக்க சத்ருவால் முடியாது. சிந்தையில் ஒரு சிறிய விரிசலை உண்டாக்கினாலும் பாருங்க, அநேக பலம் பொருந்திய காரியங்களை சிலர் ஜெயிப்பதற்கு என்ன செய்வார்கள் என்றால், தந்திரமாக அந்த பலம் பொருந்திய இடத்துல பிரிவினையை உண்டாக்கி விடுவார்கள். டிவிஷன் அல்லது டிவிஷன், அதாவது அதை பிரித்து அதனுடைய பலத்தை குறித்து குறைத்து விடுவார்கள். அப்பொழுது அவர்கள் அந்த காரியத்தை ஜெயிப்பது இலகுவாய் மாறிவிடும். அன்பானவர்களே, உங்களுடைய சிந்தை தேவனோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. தேவன் சிந்திக்கிற விதமாய் நீங்களும் நானும் சிந்திக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எப்பேற்பட்ட பிரச்சனையும் ஜெயம் கொள்ள முடியும் தேவ சிந்தையோடு உங்கள் சிந்தை இசைந்து போகுமா இருந்தால், இந்த காலை பொழுது உங்களுடைய பிரச்சனை நிமித்தம், உங்கள் வேதனை நிமித்தம், உங்கள் கண்ணீர்கள் நிமித்தம் நீங்கள் வேறே சிந்தையாய் மாறாமல் தேவ சிந்தையோடு இணைந்து இன்றைக்கு இதை நான் ஜெயம் கொள்ளப் போகிறேன். எதுவாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவை எனக்கு முன்பாக இருந்தால் அதை நான் ஜெயம் கொள்வேன். அதே போல் இன்றைக்கு நீங்களும் ஜெயம் கொள்ளக்கூடிய பலனை பெற்றிருக்கிறீர்கள். அதே சிந்தையாய் கடந்து போங்கள். தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாள்ல நீர் என்னோடு கூட இருக்கிறபடினால, என்னுடைய சிந்தையை நீர் ஆளுகை செய்கிறபடினால தோல்வியின் எண்ணத்தை என்னிலிருந்து எடுத்து போடுகிறேன். ஆண்டவரே, நீர் எனக்குள்ள ஜெயத்தின் எண்ணத்தை தந்த எதுவாய் இருந்தாலும் அதை மேற்கொள்ளுகிற பலத்தை நீர் எனக்குள்ள வைத்திருக்கிறபடினால உமக்கு நன்றி சொல்லி இந்த நாளில் ஜெயம் எடுக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.